கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். செப்பனியாவின் தீர்க்கதரிசன புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். அக்காலத்திலே உங்களை கூட்டிக் கொண்டு வருவேன், அக்காலத்திலே உங்களை சேர்த்து கொள்ளுவேன், உங்கள் கண் காண நான் உங்கள் சிறையிருப்பை திருப்பும் பொழுது பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொல்லி ஆதியாகமம் 12:2 நாம் வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார், நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்கள், ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே அவருடைய மதிப்பை ஒவ்வொரு நாளும் தேவன் இன்க்ரீஸ் பண்ணுகிறார், மதிப்பை கூட்டுகிறார். ஒரு மனுஷனுடைய மதிப்பை கர்த்தர் கூட்டிக் கொண்டே போகிறார். யோசேப்பு என்கிற ஒரு மனிதனை எடுத்துக்கொள்வோம். அவர் ஒரு சிறைச்சாலையிலே இருந்தார். அவர் ஒரு சாதாரண ஒரு மனிதனாக அங்கே காணப்பட்டார். ஆனாலும் அவருடைய மதிப்பு கூடிக்கொண்டே போனதே தவிர அவருடைய மதிப்பு குறையவில்லை. தெய்வ பிள்ளைகளே, உங்களுடைய மதிப்பு கூடிக்கொண்டே போக வேண்டுமே தவிர ஒரு நாளும் குறைந்து போகக்கூடாது. உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக உங்களுடைய மதிப்பு கூடுங்க. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்கள் மதிப்பு கூடுங்க. நீங்கள் இருக்கிற இடத்துல உங்கள் மதிப்பு கூடுங்க. உங்களுடைய பேரை கர்த்தர் பெருமைப்படுத்துவேன்னு சொல்கிறாரு. உன் பேரை கர்த்தர் பெருமைப்படுத்துவேன்னு சொல்கிறாரு. உங்களுடைய மதிப்பை கர்த்தர் இன்க்ரீஸ் பண்ண வல்லவராக இருக்கிறார். யோசேப்புடைய பெயரை எகிப்து தேசம் முழுவதும் பரவும்படி கர்த்தர் செய்தார். யோசேப்பு என்கிற ஒரு மனுஷனுடைய பெயரை எகிப்து தேசத்தில் உள்ள அனைவரும் கேட்கும்படி கர்த்தர் செய்தார். தேவன் யோசேப்பை எப்படியாக உயர்த்தினாரோ, தேவன் யோசேப்புடைய பெயரை எப்படி பெருமைப்படுத்தினாரோ, அதே போல் உங்களுடைய பெயரையும் கர்த்தர் பெருமைப்படுத்த விரும்புகிறார். தேவ பிள்ளைகளே, ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொல்லி ஆபிரகாமை கர்த்தர் அழைத்தாரே. எங்கோ கிடந்த ஆபிரகாமை, எங்கோ ஒரு மூலையிலே கிடந்த ஆபிரகாமை தேவன் அழைத்து அவரை ஆசீர்வதித்து அவருடைய பெயரை பெருமைப்படுத்தி ஆண்டவர் அவனை இந்த தேசத்திற்கே ஒரு பெரிய ஒரு விசுவாசத்தின் வீரனாகவும் தகப்பனாகவும் வைத்தாரே. தெய்வ பிள்ளைகளே, யாரையும் சாதாரணமாக நாம் எடை போட்டு விடக்கூடாது. உங்களை நீங்கள் சாதாரணமாய் நினைத்து கொள்ளாதிருங்கள். உங்களை நீங்கள் சாதாரணமாய் நினைத்து கொள்ளாதிருங்கள். கழுதையை தேடப்போன ஒரு மனுஷனை கர்த்தர் தேடினார். கழுதை காணாமல் போன கழுதையை தேடி போனார். அந்த மனுஷனை ஒரு ராஜாவாக மாற்றி, ஒரு ராஜாவாக மாற்றி இஸ்ரவேல் தேசத்தினுடைய பெயரை ஓங்கும்படி தேவன் செய்தார். நீங்கள் சாதாரணமான ஒரு மனிதராக இருக்கலாம், சாதாரணமான ஒரு நிலைமையில் நீங்கள் காணப்படலாம். ஆனால் உங்கள் நிலைமை உங்களுக்கு தெரியவில்லை. கர்த்தருடைய பார்வையிலே நீங்கள் விலையேற பெற்றவர்களாக இருக்கிறீர்கள். கர்த்தர் உங்களை விலையேற பெற்றவராக பார்க்கிறார். தேவன் உங்களை விலையேற பெற்றவராக பார்க்கிறபடினாலே உங்கள் பெயரை பெருமைப்படுத்த அவர் வல்லவராக இருக்கிறார். வேத புத்தகத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள் அருமையானவர்களே. தானியேல் என்ற ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே பார்க்கும் பொழுது தானியேலுடைய பெயரை அந்த பாபிலோன் தேசத்துக்கு முழுவதற்கும் பெருமைப்படுத்தினார் தேவன். ஒரு அடிமையாக கொண்டு போகப்பட்ட வாலிபன், ஒரு அடிமையாக கொண்டு போகப்பட்ட வாலிபன். ஆனால் அந்த வாலிபனோடு கூட கர்த்தர் இருந்தார். கர்த்தருடைய ஆவியானவர் அவருக்குள்ளே இருந்தார். அந்த தானியேலை ஒரு சிறந்த, ஒரு தலை சிறந்த ஒரு அதிபதியாக, அந்த தேசத்தை ஆளக்கூடிய ஒரு அதிபதியாக கர்த்தர் அங்கே அவரை வைத்தார். பாபிலோன் தேசத்திலே இந்த தானியேலுடைய காரியம் ஜெயமாய் இருந்தது என்று சொல்லி வாசிக்கிறோம். தானியேலுடைய பெயர் அங்கே பிரஸ்தாபமாயிற்று. சிங்ககபிலே போடப்பட்ட தானியேலுக்கு ஒன்றுமாகவில்லை. சிங்ககபிலே போடப்பட்ட தானியேல் காப்பாற்றப்பட்டார் என்ற செய்தி அங்கே இருக்கிற எல்லாரும் கேட்டிருப்பார்கள். பாபிலோன் தேசத்தில் இருக்கிற அனைவரும் கேட்டிருப்பார்கள். தானியேலுடைய பெயரை கர்த்தர் ஓங்க பண்ணினார். தானியேலுடைய பெயரை கர்த்தர் பெருமைப்படுத்தினார். என் தெய்வ பிள்ளைகளே, உங்களுடைய பெயரை கர்த்தர் பெருமைப்படுத்துவார். உங்க கூட அவர் இருக்கிறபடினாலே, உங்களோடு அவர் இருக்கிறபடினாலே, உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக நீங்கள் யார் என்பதை தேவன் நிரூபித்து காண்பிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நீங்கள் யார்? நான் கர்த்தருடைய பிள்ளை, தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன், தேவனால் ரட்சிக்கப்பட்டவன், தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெறப்பட்டவன், தேவனுடைய வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்டவன், நான் ஆசீர்வாதமாய் இருப்பேன் என்பதை தேவன் உங்களுக்கு நிரூபித்து காண்பிக்க போகிறார். பாருங்கள், ஆடுகளுக்கு பின்பாக அலைந்து கொண்டிருந்த தாவீது, ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த தாவீது, தன் தகப்பனால் ஓரங்கட்டப்பட்ட ஒரு தாவீது, தன் சகோதரமார்கள் எல்லோரும் இராணுவத்திற்கு சென்றார்கள். ஆனால் தாவீதோ ஆடுகளுக்கு பின்பாக அலைந்து கொண்டிருந்தான், ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். தன் தகப்பன் தாவீதை குறித்து ஒரு கரிசனை கூட இல்லாதபடி சாமுவேல் வரும்பொழுது தானியேலை கூப்பிடவே இல்லை. கடைசியாக தான் இந்த தாவீதை அவருடைய தகப்பனார் அழைத்தார். அருமையானவர்களே, தானியேலுடைய மதிப்பு தன்னுடைய தகப்பனாருக்கு கூட தெரியவில்லைங்க. தாவீது ஒரு பெரிய ராஜாவாக மாறப்போகிறார் என்கிற ஒரு மதிப்பு தன்னுடைய தகப்பனுக்கு கூட தெரியவில்லை. நான் சொல்லுகிறேன், உங்களுடைய மதிப்பு உங்கள் தகப்பனுக்கு கூட தெரியாமல் இருக்கலாம். உங்களுடைய மதிப்பு உங்கள் கூட பிறந்தவங்களுக்கு தெரியாமல் இருக்கிறாங்க. நீங்கள் விலையேற பெற்றவங்க கர்த்தருடைய பார்வையில். தேவன் சொல்லுகிறார், நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன். நடந்தது என்ன? ஆடுகளுக்கு பின்பாக அலைந்து கொண்டிருந்த தாவீதை கர்த்தர் இஸ்ரவேல் தேசத்திற்கு ஒரு பெரிய ராஜாவாக மாற்றினார். கர்த்தர் இஸ்ரவேல் தேசத்துக்கு ஒரு பெரிய ராஜாவாக மாற்றினார். அல்லேலூயா. எல்லா மக்களும் சொல்லுகிறார்கள், தாவீது கொன்றது 1000, சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்று சொல்லி தாவீதை பெருமைப்படுத்துகிறார்கள். தாவீதுடைய பெயர் தாவீதுடைய பெயர் அந்த இஸ்ரவேல் தேசத்தும் எங்கும் பரவினது. தாவீதுடைய பெயரை அங்கே பெருமைப்படுத்துகிறார்கள். தெய்வ பிள்ளைகளே, உங்களுடைய பெயரை கர்த்தர் பெருமைப்படுத்துவார். உங்களுடைய பெயரை கர்த்தர் பெருமைப்படுத்துவார். நீங்கள் இருக்கிற இடத்துல உங்களுடைய பெயர் ஓங்கும். உங்களுடைய மதிப்பு கூடிக்கொண்டே போகும். உங்களுடைய மதிப்பு கூடிக்கொண்டே போகும். ஆடு மேய்த்தவனுக்கும் ராஜாவுக்கும் இருந்த மதிப்பு என்னவாக இருக்கும்? ஆடு மேய்க்கும் போது இருந்த தாவீதுக்கு இருந்த மதிப்பு அல்ல, இப்போது ராஜாவின் மதிப்பு, சிங்காசனத்தில் உட்காரக்கூடிய மதிப்பு, பொன் கிரீடத்தை தலையிலே தரிக்கக்கூடிய ஒரு மதிப்பு தானியேலுக்கு தாவீதுக்கு உண்டானது போல உங்களுக்கும் அப்படிப்பட்ட மதிப்பை கர்த்தர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இன்க்ரீஸ்ன்னு சொல்லுங்க. உங்களை பெருக பண்ணுவார் என் தேவன், உங்களை பெருக பண்ணுவார் என் தேவன், உங்களை ஆசீர்வதிப்பார் என் தேவன், உங்களை வாழ வைப்பார் என் தேவன், உங்களை வாழாக்காமல் கீழாக்குவார் என் தேவன், உங்களை மேலாக்காமல் ஆமென் கீழாக்காமல் மேலாக்குவார் என் தேவன். உங்களை உயர்த்த அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். எனவே சோர்ந்து போகாதிருங்கள் என் தேவனே. தகப்பனே, என் தகப்பன் உங்களை உயர்த்துவார், என் தேவன் உங்களை உயர்த்துவார், என் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். எந்த இடத்துல வெட்கப்படுத்தப்பட்டீர்களோ, எந்த இடத்துல தலைகுனிந்தீர்களோ, எந்த இடத்துல அவமானப்படுத்தப்பட்டீர்களோ, எந்த இடத்துல உங்களை அவமாய் பேசினார்களோ, அதே இடத்துல உங்களுடைய மதிப்பு கூடும். கர்த்தருடைய பிள்ளைகளே, நான் சொல்லுகிறேன், உங்களுடைய மதிப்பு கூடும். இந்த வார்த்தை எனக்கு தந்தவர் தேவன், இந்த வார்த்தை எனக்கு கொடுத்தவர் தேவன். இதோ அந்த தேவனுடைய வார்த்தையை உங்களுக்கு அறிவிக்கிறேன். உங்கள் மதிப்பு உங்கள் குடும்பத்திலே உயரும், உங்கள் மதிப்பு உங்கள் வேலை ஸ்தலத்திலே உயரும், உங்கள் மதிப்பு உங்களை சுற்றிலும் இருக்கிற எல்லாரும் மத்தியிலும் உங்களுடைய மதிப்பு உயரும். தாவீது வர வர விருத்தி அடைந்தான், சேனைகளின் கர்த்தர் அவனோடு கூட இருந்தார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கும் போது நீங்கள் வர வர உங்களுடைய மதிப்பு இன்க்ரீஸ் ஆகும், இன்க்ரீஸ் ஆகும், உங்களுடைய மதிப்பு இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் கர்த்தருடைய பார்வையிலே விலையேறப்பட்டவர்கள். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, ஆம்ராஜா, நாங்கள் உம்முடைய பார்வையில விலையேறப்பட்டவர்களாக இருக்கிறபடினாலுமே துதிக்கிறோம். எங்களுடைய மதிப்பை நீர் இன்க்ரீஸ் பண்ணுகிற தேவனாக இருக்கிறீர் ஆண்டவரே. இதோ ஆண்டவரே, சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். இயேசுடைய மதிப்பை ஆண்டவரே உயர்த்தினீரே. தானியேலுக்கு நல்ல ஒரு மதிப்பை கொடுத்தீரே, தாவீதுக்கு ஒரு நல்ல மதிப்பை கொடுத்தீரே ஆண்டவரே, எஸ்தருக்கு ஒரு நல்ல மதிப்பை கொடுத்தீரே. ஒரு சாதாரணமான ஒரு பெண் ஆண்டவரே, தாயும் இல்லை தகப்பனும் இல்லை ஆண்டவரே, தாய் தகப்பன் இல்லாத ஒரு பெண்ணை ஒரு ராஜாத்தியாக மாற்றினீரே ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, ஒரு ராஜாத்தியாக மாற்றினீரே ஆண்டவரே. அதே போல தகப்பனே, அந்த சூசான் அரண்மனையிலே ஆண்டவரே எஸ்தருடைய பெயர் ஆண்டவரே தொனித்ததே ஆண்டவரே. அதே போல இதோ எல்லோராலும் கைவிடப்பட்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளை உயர்த்த போதுக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு உயர்வு உம்மாலே வருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். சேனைகளின் கர்த்தரானவர் ஆண்டவரே, யாரெல்லாம் சோர்ந்து போயிருக்கிறார்களோ, யாரெல்லாம் துவண்டு போயிருக்கிறார்களோ, அவர்களுடைய அவர்களை நீ தட்டி எழுப்புங்க ஆண்டவரே. அவர்களை மேன்மைப்படுத்துங்கப்பா. எல்லாருக்கும் முன்னாடி மேன்மையா வைங்கப்பா. சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி, கூட பிறந்தவங்களுக்கு முன்னாடி, நண்பர்களுக்கு முன்னாடி, வேலை செய்கிறவர்களுக்கு முன்னாடி கர்த்தாவே தலை சிறந்தவர்களாய் வாழ தேவன் கிருபை தாருங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் அவருடைய மதிப்பை கர்த்தர் கூட்டும்படியாய் ஜெபிக்கிறேன். அவருடைய மதிப்பை கர்த்தர் இன்க்ரீஸ் பண்ணும்படியா நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்திலே, மாறாத நாமத்திலே கட்டளையிடுகிறோம். என் தேவனாகிய கர்த்தர் கிரியை செய்ய போவதற்காய், என் தேவனாகிய கர்த்தர் ஒத்தாசை பண்ண போவதற்காய் ஸ்தோத்திரம். சேனைகளின் கர்த்தரானவர் நன்மையான காரியங்களை ஒவ்வொருடைய வாழ்க்கையில செய்வீராக அப்பா. வேலை ஸ்தலத்தில் உம்முடைய பிள்ளைகளை தலைகளை உயர்த்துங்க அப்பா. ஆண்டவரே, ஆகாய் 12, ஆண்டவரே ஆகாய், ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஆதியாகமம் 12 2ஆம் வசனம் நிறைவேறட்டும். செப்பனியா 3:20 நிறைவேறட்டும். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். இதை அப்படியே செய்கிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.